கன்னி ராசியில் புதன் பெயர்ச்சி. வேத ஜோதிடத்தில் புதன் இளமை, அழகு, புத்திசாலித்தனம் மற்றும் பயனுள்ள தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றின் கிரகமாக கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுகிறது. புதன் கிரகம் மிதுனம் மற்றும் கன்னி ஆகிய இரண்டு ராசிகளின் உரிமையை கொண்டுள்ளது. இப்போது கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படும் புதன் தனது சொந்த ராசியான கன்னி ராசியில் செப்டம்பர் 23, 2024 அன்று காலை 9:59 மணிக்கு பெயர்ச்சிக்கப் போகிறார். பண்டைக்கால ஜாதகத்தில் கன்னி ராசி ஆறாம் இடத்தில் வருகிறது மற்றும் இது பூமி உறுப்பு பெண் தன்மையின் ராசியாகும். இது இரட்டை இயல்பு கொண்ட ஒரு ராசி மற்றும் அதன் சின்னம் ஒரு கன்னி பெண். இருப்பினும் கன்னி புதனின் ராசியாக இருப்பதால் அதன் உயர்ந்த ராசியையும் கொண்டுள்ளது மற்றும் புதன் கிரகத்தின் நிலை இங்கே மிகவும் சாதகமானது. தரவு விளக்கம், வர்த்தகம், பேச்சுவார்த்தை, வங்கி, கல்வி, காப்பீடு, பண மேலாண்மை மற்றும் தரவு விஞ்ஞானி போன்ற தொழில்துறைகளுக்கு புதன் பெயர்ச்சி காலம் சிறந்ததாக கூறப்படும். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த நேரம் நன்றாக இருக்கும். கன்னியில் புதன் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் என்று சொல்லுங்களேன். இது முற்றிலும் புதனின் நிலை மற்றும் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலையை பொறுத்தது. மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். ஜாதகத்தில் ஆறாவது வீடு எதிரிகள், உடல் நலம், போட்டி மற்றும் தாய் மாமன் போன்றவற்றை குறிக்கிறது. ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சாதகமான பலன்களை பெற முடியும். நீண்ட காலமாக ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த உடல் நல பிரச்சினைகளிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். புதன் பகவானின் இந்த ராசி மாற்றம் வங்கி, வர்த்தகம், பேச்சுவார்த்தை மற்றும் தரவு விளக்கம் போன்ற துறைகளுடன் தொடர்புடையவர்களுக்கு பலனளிக்கும். இதன் விளைவாக நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையையும் உரையாடல் மூலம் தீர்க்க முடியும். இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய இளைய சகோதரிகளின் உதவியை பெற்று தங்கள் தொழில் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அசுபமான தசா இருந்தால் நீங்கள் இளைய உடன்பிறப்புகளுடன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் அல்லது அவர்கள் உங்களை விமர்சிக்கலாம். இந்த காலகட்டத்தில் பயணங்களால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறுவார்கள். ஒவ்வொரு அடியிலும் உங்கள் தாய் மாமாவின் ஆதரவை பெறுவீர்கள். ரிஷபம்.
ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த ராசிக்காரர் தங்கள் சேமிப்பில் பெரும் பகுதியை கல்வி, குழந்தைகள் மற்றும் காதல் உறவுகளில் முதலீடு செய்வதைக் காணலாம். கன்னி ராசியில் புதன் பெயர்ச்சி நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து ஊக்கத்தையும் பாராட்டையும் பெறுவீர்கள். இந்த ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை காதல் மற்றும் காதல் நிறைந்ததாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக பேசுவதும் உறவில் நேர்மையாக இருப்பதும் உங்கள் உறவை வலுப்படுத்தும். இதுவரை ரகசியமாக வைக்கப்பட்டுள்ள உங்கள் உறவை பற்றி உங்கள் குடும்பத்தினரிடம் சொல்லலாம் அல்லது அவர்களே அதை அறிந்து கொள்வார்கள். இந்த நேரம் நிதி வாழ்க்கைக்கு நல்லதாக கருதப்படும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் செய்த கடின உழைப்பு பலனை தரும். ஆனால் இந்த நபர்கள் தங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். ஏனென்றால் அர்த்தமற்ற இலக்குகளை அடைய முயற்சிப்பது சமூகத்தில் உங்கள் இமேஜை கெடுக்கும். புதனின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மங்களகரமாக இருக்கும் மற்றும் நீங்கள் திருப்தியடைந்து காணப்படுவீர்கள்.
ரிஷபம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும்.
ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது புதனின் பெயர்ச்சி உங்கள் நான்காவது வீட்டில் போகிறது.
இப்போது உங்கள் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த ராசிக்காரர் தங்கள் சேமிப்பில் பெரும் பகுதியை மிகுந்த பலனை தரும்.
கன்னி ராசியில் புதன் நுழைவது உங்களுக்கு கல்வி, குழந்தைகள் மற்றும் காதல் உறவுகளில் முதலீடு செய்வதை காணலாம்.
புதனின் இந்த ராசி மாற்றம் ஜாதகக்காரர்களுக்கு நல்ல ஆரோக்கியம், நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்.
கன்னி ராசியில் புதன் பெயர்ச்சி நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து ஊக்கத்தையும் பாராட்டையும் பெறுவீர்கள்.
இந்த பெயர்ச்சியின் போது இந்த காதல் வாழ்க்கை காதல் மற்றும் காதல் நிறைந்ததாக இருக்கும்.
இந்த ராசிக்காரர்களின் நபர்களின் அனைத்து கவனமும் நான்காம் வீட்டிற்கு தொடர்புடைய இல்லற வாழ்க்கையை அனுபவிப்பது மற்றும் மேம்படுத்துவது, தாய் மற்றும் அவரது ஆரோக்கியத்துடன் நேரத்தை செலவிடுவது போன்றவற்றில் கவனம் செலுத்தும்.
அத்தகைய சூழ்நிலையில் ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக பேசுவதும் உறவில் நேர்மையாக இருப்பதும் உங்கள் உறவை வலுப்படுத்தும். இதுவரை ரகசியமாக வைக்கப்பட்டுள்ள உங்கள் உறவை பற்றி உங்கள் குடும்பத்தினரிடம் சொல்லலாம் அல்லது அவர்களே அதை அறிந்து கொள்வார்கள்.
இது தவிர இந்த ஜாதகக்காரர் தங்கள் குடும்பத்துடன் முடிந்தவரை அதிக நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள்.
புதிய வீடு அல்லது கார் வாங்குவதற்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும்.
இந்த நேரம் நிதி வாழ்க்கைக்கு நல்லதாக கருதப்படும்.
அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் செய்த கடின உழைப்பு பலனை தரும்.
புதன் கிரகம் உங்களின் 10ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் முகவர்களுக்கும் புதனின் பெயர்ச்சி நல்லது.
ஆனால் இந்த நபர்கள் தங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். கன்னி ராசியில் புதன் பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையை புறக்கணிக்க அதிக வாய்ப்பு உள்ளது.
ஏனென்றால் அர்த்தமற்ற இலக்குகளை அடைய முயற்சிப்பது சமூகத்தில் உங்கள் இமேஜை கெடுக்கும்.
புதனின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மங்களகரமாக இருக்கும் மற்றும் நீங்கள் திருப்தியடைந்து காணப்படுவீர்கள்.
இதனால் எதிர்காலத்தில் உங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
நீங்கள் சில புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்பினால் நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியில் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக முக்கியமாக ஆலோசகர்களாக பணிபுரிபவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த நீங்கள் பேசவும் பேச்சுவார்த்தை நடத்தவும் வேண்டும்.
இசையமைப்பாளர், ஊடக ஆளுமை, பொழுதுபோக்காளர், தலைமை அல்லது அறிவிப்பாளர் போன்ற படைப்பாற்றலுடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த புதனின் பெயர்ச்சி மிகவும் நன்றாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய இளைய சகோதரர்களிடமிருந்து நிறைய உதவிகளை பெறுவார்கள். ஆனால் சில சமயங்களில் அவர்கள் உங்களை விமர்சிக்கலாம். எனவே அவர்கள் கொடுக்கும் விமர்சனங்களை நீங்கள் நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் விரும்பினால் நீங்கள் இளைய சகோதரர்களுடன் ஒரு சிறிய பயணம் செல்ல திட்டமிடலாம். இந்த ராசிக்காரர் சில நல்ல செய்திகளை கேட்கலாம் அல்லது வெளிநாட்டிலிருந்து சில நன்மைகளை பெறலாம். ஜாதகத்தில் நடக்கும் நிலைமை சாதகமற்றதாக இருந்தால் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ராசிக்காரர்கள் புதன் பெயர்ச்சியின் போது தங்கள் ஆர்வத்தை நிறைவேற்றவோ அல்லது திறமையை மேம்படுத்தவோ பணத்தை செலவழிப்பதைக் காணலாம். உங்கள் தந்தை அல்லது குருவுடன் உங்களுக்கு தகராறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் கவனமாகவும் அவற்றைத் தவிர்க்கவும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் 2வது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். புதன் அதன் உச்சநிலையில் இருப்பதால் இந்த நேரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் அபரிமிதமான வளர்ச்சியைக் கொண்டு வரும். நிதித்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் புதிய யோசனைகளுடன் முன்வந்து அவற்றை பயன்படுத்த முயற்சிப்பீர்கள். எனவே இந்த பயிற்சியின் போது உங்கள் தொடர்பு திறன் நன்றாக இருக்கும். ஆனால் நீங்கள் இன்னும் உங்கள் வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் 8வது வீட்டை பார்ப்பதால் திருமணமானவர் தனது மாமியார்களிடமிருந்து அன்பை பெறுவார். உங்கள் துணையுடன் கூட்டு வருமானம் அதிகரிக்கும். புதன் பெயர்ச்சி எதிர்மறையான பக்கத்தை பார்த்தால் நீங்கள் ஒவ்வாமை அல்லது தோல் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் லக்னம் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் லக்கின அதாவது முதல் வீட்டில் இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கைக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். தரவு விஞ்ஞானிகள், ஏற்றுமதி இறக்குமதி, பேரம் பேசுபவர்கள், வங்கியாளர்கள் மற்றும் ஊடகங்கள் போன்றவற்றில் தொடர்புடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி நன்றாக இருக்கும். இது தவிர புதன் உங்கள் 7வது வீட்டை பார்ப்பதால் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் உறவுகள் மேம்படும். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், உடற்தகுதியை பராமரிக்கவும் மற்றும் உங்கள் ஆற்றலை புதிய நிலைக்கு கொண்டு செல்லவும் சரியானதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் முழு கவனத்தையும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இதனால் நீங்கள் நேர்மறையான முடிவுகளை பெறுவீர்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் 9 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 12வது வீட்டில் பெயர்ச்சிக்கும். கன்னி ராசியில் புதன் பெயர்ச்சி உங்களுக்கு பலனளிக்காமல் போக வாய்ப்புள்ளது.
ஏனெனில் இந்த பெயர்ச்சியின் போது புதன் உங்கள் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வெளிநாட்டில் உங்கள் தொடர்புகள் அதிகரிக்கும், அத்துடன் செலவுகளும் அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் புதிய கேஜெட்டுகளுக்கு பணம் செலவழிக்க அல்லது பொழுதுபோக்கு ஆதாரங்கள் மற்றும் வெளிநாட்டு ஊடகங்களின் செல்வாக்கை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த நேரத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் அல்லது இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான பகுதிகளில் பணிபுரிபவர்கள் பலன்களை பெறுவார்கள். இருப்பினும் இந்த ராசிக்காரர்கள் சமச்சீரான உணவை உட்கொள்வதன் மூலமும் தூய்மையை கவனித்துக் கொள்வதன் மூலமும் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஜாதகத்தில் 12வது வீட்டில் செலவுகள் மற்றும் இழப்புகள் உள்ளன. இதனால் புதனின் இந்த பெயர்ச்சி உங்கள் செலவுகளை அதிகரிக்கலாம் அல்லது நீங்கள் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் புத்திசாலித்தனமாக பணத்தை செலவிட வேண்டும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் 8வது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் உங்கள் தாய் மாமன் மற்றும் மூத்த சகோதரரின் ஆதரவு உங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் புதிய தொடர்புகளை உருவாக்க இந்த காலம் சிறப்பாக இருக்கும் மற்றும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் பணம் தொடர்பான விஷயங்களில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் தொழில் அல்லது வியாபாரத்தில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை அடைய கடின உழைப்பின் பலன்களை நீங்கள் இப்போது பெறுவீர்கள். இருப்பினும் 5வது வீட்டில் உள்ள புதனின் அம்சம் இந்த ராசியின் மாணவர்களுக்கு, குறிப்பாக மக்கள் தொடர்பு, எழுத்து அல்லது மொழிகள் போன்றவற்றை படிப்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் 7வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10வது வீட்டின் பெயர்ச்சிப்பார். இந்த காலகட்டத்தில் அரசியல், தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையவர்கள் தங்கள் துறைகளில் முன்னேற்றம் அடைவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் கன்னி ராசியில் புதன் பெயர்ச்சி உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகளை தரும். இந்த ஜாதகக்காரர் தங்கள் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை காண்பார்கள் அல்லது நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் தாயின் ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் வீட்டில் உள்ள சூழ்நிலையும் அன்பும் நல்லிணக்கமும் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் குடும்ப பொறுப்புகளை நீங்கள் புறக்கணிக்க நேரிடலாம். இதனால் வீட்டில் சிறு சிறு தகராறுகள் ஏற்படலாம். இருப்பினும் தனுசு ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கைக்கு புதன் பெயர்ச்சி காலம் மிகவும் சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் முன்னேற்றத்தை அடைய முடியும். மகரம்.
மகர ராசிக்காரர்களுக்கு புதன் 6ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்கள் சமூக வட்டத்தை விரிவுபடுத்தவும் சமூகத்தில் உங்கள் இமேஜை மேம்படுத்தவும் இது சிறந்த நேரமாக இருக்கும். உயர்கல்விக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சிறப்பான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த ராசிக்காரர்கள் தந்தை மற்றும் ஆசிரியரின் ஆதரவை பெறுவார்கள். நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்யவோ அல்லது யாத்திரை தலங்களுக்கு செல்லவோ வாய்ப்புகள் உள்ளன. புதனின் பெயர்ச்சி நல்ல செயல்களைச் செய்யவும் ஆன்மீக பாதையை பின்பற்றவும் உங்களை ஊக்குவிக்கும். இந்த நேரத்தில் புதன் உங்கள் மூன்றாவது வீட்டை பார்ப்பதால் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளின் ஆதரவையும் பெறுவீர்கள். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் 5 மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8வது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த நேரத்தில் உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் திடீர் நிகழ்வுகளை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். தனிப்பட்ட உறுப்புகள் தொடர்பான பிரச்சனைகள், பூச்சி கடித்தல் அல்லது தோல் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளால் தொந்தரவு செய்யப்படலாம். இருப்பினும் புதனின் இந்த நிலை காரணமாக உங்கள் மாமியார்களிடமிருந்து ஆதரவை பெறுவீர்கள். ஜோதிடம் போன்ற ஆராய்ச்சிகள் அல்லது ஆழ்ந்த அறிவியலுடன் தொடர்புடையவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி அதை கற்று தங்கள் அறிவை அதிகரிக்கலாம். கன்னி ராசியில் புதன் பெயர்ச்சி போது தேவையற்ற சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது தவிர பண வீடான உங்கள் இரண்டாவது வீட்டில் புதன் பார்வையாவதால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் 4ஆம் மற்றும் 7வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் 7வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த ராசிக்காரர்களுக்கு திருமண முன்மொழிவு வரலாம் மற்றும் பொருத்தமான வாழ்க்கை துணைக்கான உங்கள் தேடல் இப்போது முடிவடையும். இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உங்கள் தாயின் உதவியை பெறலாம். அதே நேரத்தில் இந்த ராசியின் திருமணமானவர்களின் கூட்டாளர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் தாயின் பக்கத்திலிருந்து சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதனின் பெயர்ச்சி அற்புதமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்க அல்லது உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்த நினைத்தால் இந்த காலம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இருப்பினும் இந்த மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். ஏனென்றால் ஒரு சீரான உணவு மற்றும் வாழ்க்கை முறையை பின்பற்றுவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.